யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதனால் தனது சொந்த பாதுகாப்பிற்காக தனது வாகனத்தில் வாள் ஒன்றை வைத்திருப்பதாக சர்ச்சைக்குரிய கருத்தொன்றை வெளியிட்டுள்ளார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக எழுத்துப்பூர்வமாக இரண்டு முறை பாதுகாப்பு கோரிய போதிலும் இதுவரை அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பிற்காக துப்பாக்கி கோரியதாகவும் அதற்கு அனுமதி கிடைக்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். காட்டு விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்படும் ஸ்ப்ரே துப்பாக்கியை கோரியிருந்தாலும் அதற்கும் அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றும் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தனது சொந்த பாதுகாப்பிற்காக ஒரு வாளை வைத்திருப்பதாகவும் அது எப்போதும் தனது காரில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த விடயம் தொடர்பாக சபாநாயகர் மற்றும் பொலிஸ் மா அதிபர் ஆகியோருக்கு தெரிவித்துள்ளதாகவும் அர்ச்சுனா மேலும் கூறியுள்ளார். இதேவேளை பாதாள உலக நடவடிக்கைகள் மற்றும் நாட்டின் பாதுகாப்பு நிலைமையை கருத்தில் கொண்டு தங்கள் பாதுகாப்பிற்காக உடனடியாக கைத்துப்பாக்கிகளை வழங்குமாறு இருபது எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற தலைவர்களிடம் பாதுகாப்பு படை தலைவர்களிடமும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதன்படி இந்த கோரிக்கைகள் ஏற்கனவே பாதுகாப்பு அமைச்சிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கைத்துப்பாக்கிகள் வழங்க அரசாங்கம் முடிவு செய்யவில்லை என்று தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னர் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன. ஆனால் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அது நிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் உறுதி செய்யப்பட்ட எம்பிக்களுக்கு மட்டுமே துப்பாக்கியை வழங்க அரசாங்கம் முடிவு செய்திருந்தது. இதற்கிடையில் எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கஜந்த கருணாதிலக்க உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு தங்கள் பாதுகாப்பு குறித்து ஆராய பொலிஸ் மா அதிபரை நாடாளுமன்றத்திற்கு வரவழைக்குமாறு சபாநாயகரிடம் சமீபத்தில் கோரிக்கை விடுத்தது. அதன்படி சபாநாயகருக்கும் அந்த எம்பிக்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.